பேசிட்டு இருப்பா. அதனால நீ பேசாம இருந்தப்போ அவளுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
இவனுக்கு வந்து நான் சொல்லி ஆகணும் மச்சான்.
இல்ல வேணாம், இல்ல வேணாம் வேணாம்.
பாக்குறேன், நீங்க பேசிட்டு இருங்க.
சரிங்க மாமா.
அழாத சீதா, ஏன் அழற?
உள்ள வேணா இருந்தீங்களே, என்ன அழுதுகிட்டு இருக்க? உங்க அண்ணன் உங்க அண்ணன் போயிட்டான்.
அதுங்கடி, என்னால தாங்க முடியாது.
சரிம்மா, நாங்க சண்டை போட்டுக்க மாட்டோம்.
பறக்க பறக்க இது பழைய ரணங்கள் மறக்குதே.
வாடா.
அம்மா
கண்ணெல்லாம் கலங்கிருச்சு.
சரி, ஒரு ரெண்டே ரெண்டு பில் இருக்கு, லாஸ்டா செக் பண்ணிட்டு வந்துடுறேன், இரு.
சரி, ஓகே.
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
அப்படி எல்லாம் யாரையும் நம்பி விட்டுட்டு வரக்கூடாதுடா. கூட இருக்கிறவங்களே ஏமாத்துறாங்க.
நமக்கு தெரியல, இப்பயாவது நமக்கு வந்து இதா இருக்கும். இப்பவும் அதே பேரை சொல்லி ஏமாத்தும் போது நமக்கு இதா இருக்கு.
ஏன் நடுங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் ஓனர் இருந்தாதான் வேலைக்காரங்களுக்கு எல்லாம் ஒரு பயம் இருக்கும்.
வீர்ல பாதியை வாங்கி குடிக்கிறதுக்கு வந்திருக்க, இதுல எனக்கு பில்டப். டேய்,
நாளைக்கு எனக்கு ஒரு பிரைடல் மேக்கப் இருக்கு, அதுக்கு தான் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நீங்க வேணா பாருங்க.
குட்டி தாத்தானா?
குட்டி சாத்தான் கிடையாதுடா.
அவங்க பிசினஸ் அவங்க பாத்துக்க தெரியாதா? நீ எதுக்கு தலையிடுற?
வலி என்னன்னு பல பேருக்கு இங்க புரியும்.
ஆமா, கிழிச்சாரு. 300 ரூபாய் இதுல சேவ் பண்ண வேண்டியது.
பாம்பே
தெரியாதா? பாம்பின் கால் பாம்பறியும் சொல்லுவாங்க.
அப்பா, பாம்பு கால் இருக்கா என்ன?
வந்தா வந்துருச்சுல்ல, இந்த வந்துட்டாங்கல்ல. என்னடா உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? ஒரு நல்ல நாள் பெருநாள் வந்துச்சுன்னா உடனே ஒரு இருப்பாரு. அப்புறம் படம் எடுக்க வந்துட்டுங்க, டைட்டில் வந்தாச்சு. இப்ப வந்து என்ன டவுட் உனக்கு? அப்புறம் லாஜிக்ல நீ இதா வரும் நீ.